கருமை நிற நாயகனா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. புண்ணிய பூமியான சக்கந்தி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலிர் சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சிட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேதுத்தேவர் அம்பலத்தரசர் black Gold காரி காலை. அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற புதுப்பட்டி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் கொங்கேஸ்வரன் அவர்களை விழா குழு சார்பாக வருக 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 என்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி சேதுத்தேவர் அம்பலத்தரசு black Gold காரிக்கார்.
கை தட்டுங்கள். அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட முக்கம்பட்டி சீமா நினைவாக அழகர் கோயில் பிரேம் பிரதர்ஸ் இணைந்து நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள். அப்ப நம்பர் அஞ்சு காப்பு நேதாஜி புரட்சிப்படை ஆறு அஞ்சாம் நம்பரு வாங்க. நம்பர் அஞ்சு ஆறு. அப்ப கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட காலையில் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை. இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக புதுப்பட்டி பி கொங்கேஸ்வரன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பா சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தள்ளி. தப்பு காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி கவனம் விளையாடுங்க. அப்ப சப்ஸ்டியூட் இறங்குற மாதிரி சொல்லிட்டு தான் இறங்கணும். சப்ஸ்டியூட்டா அங்க ஒரு ஆள் இறங்குறாப்ல. அப்ப நீங்க வெளியே போங்க. அப்ப இறங்கியாச்சு. அப்ப நீங்க ஊதாட்டி சட்டை நீங்க யாரு? சப்ஸ்டியூட்டா? அப்ப நீங்க உட்காரு. அப்ப பக்கத்துல உட்காரு. நேரங்கள் நெருங்கி விட்டன. அப்ப ஊதாட்டி சட்டை வாங்க, இங்க வாங்க. அண்ணா உட்கார வை, அண்ணா உட்கார வை. அண்ணா சப்ஸ்டியூட் இறங்கக்கூடாது. அப்படி எத்தனை பேர்? மூணு ஆறு எட்டு பேர் மட்டும் தான் விளையாடணும். அப்ப உட்காரு, பக்கத்துல கீழே உட்காரு, கீழே உட்காரு. நீ உட்காருங்க. போய் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை. அப்ப சப்ஜெக்ட் உட்காரீங்களா? சப்ஜெக்ட் உட்காரீங்களா இல்லையா? அவர் வேற டீம் விளையாடுறதுக்கு எதுக்கு இறங்குறாப்புல? பத்தாம் வீட்டு அப்ப ஊராட்சி செட்டு உட்கார உங்களுக்கு சப்ஜெக்ட். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எட்டு விட்டார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? அப்ப நம்பர் பதினொன்னு. அப்ப அந்த விழா கமிட்டி கேளுங்க, அதை அனுப்புங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள். அப்ப நம்பர் பதினொன்னு இங்க வாங்க, இங்க வாங்க. இருவே வெயிட் பண்ண. விழா கமிட்டி சொல்ற சொல்லு, விழா கமிட்டி நிப்பாட்ட சொல்றாங்களா? வெயிட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு அண்ணே அண்ணே விளையாட வீடியோ கமிச்ச மாடு வெட்டி நடிக்கலாம். வேற டீம்ல விளையாண்ட வீடியோ கமிச்ச மாடு வெட்டி நடிக்கலாம். அடே நீ உட்காரு. நம்பர் பதினொன்னு உட்காருங்க, மாடு வெட்டி நடிக்கலாம். அண்ணே எப்படி மாற்ற நீங்க கலந்துட்டா அது எப்படி சப்ஸ்டியூட் இறங்க முடியாது. எட்டு பேர் ஆடணும், எட்டு பேர் ஆடணும், எட்டு பேர் ஆடணும். உட்கார நீங்க மாடு வெட்டி நடிச்சிருவேன். அண்ணே உட்கார, மத்தவங்க உட்கார. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு அண்ணே நேதாஜி புரட்சி பட அது தவறு பண்ணி சப்ஸ்டியூட் உட்கார மாடு வெட்டி நடிச்சு விடுவேன். காலை களம் விட்டுவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் பார்ட் கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். பாசத்திற்கு நண்பர் சக்கரந்தி எம்எல்கே குணபாலன் விழாக்குழு சார்பாக வருகிற அன்போடு வரவேற்ற விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான அப்ப நூத்தி எட்டு டிரைவர் சக்கரை மணிகண்டன் விழாவை காணப்பு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான சீட்டி அடியுங்கள். ஹலோ சீட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திய வெற்றி பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா.
இந்த மாட்டு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பட்டி பி கொங்கேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
ஆசாரி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமதி நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஒரு காலையா, அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமதிப்பதற்காக கௌரிப்பட்டி சந்தனகருப்ப பதிவு சந்திரியர் குழு சார்பாக பொன்னாம்பட்டி சகம் இந்திரா அவரது புரூஸ்லி காலை. அந்த காலையை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் காலை கரண்ட் காலை துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்ட மாட்டின் சிறப்பு பரிசு பிள்ளை கோவில் பூசாரி காளிலிங்கம் சார்பாக நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சக்கந்தி நூத்தி ஒன்று ஆசாரி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமைய நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டாமா
பலவிழி ஓட்டமா சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சமயம் ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு black Gold வாரி காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள் துட்டிப்போடு வளர்ந்த நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வீரர்களை சிறப்பாக லாஸ்ட் பார் போரில் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குரலையிட்டால் காலை சதுராட.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களை விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
ஆலய வரலாறு.
வரலாறு வதிக்கப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா, ஐயா வந்த வீரனா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டில் லாஸ்ட் பார் த்ரீ கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு சாலையா கட்டுட வேணியா
ஒன்பது வீரர்களா, அருமையான நாயகனா?
அனமாட்டுங்க.
ஆட்டாட்டுதா சப்ஜெக்ட் ஆறாம் கூடாது, சப்ஜெக்ட் ஆறாம் கூடாது. ஓகே, நடந்து முடிந்த சுற்றி.